Thaiveedu, July 2023. இளவாலை விஜயேந்திரனின் கவிதை தொகுப்பு முக்கியத்துவமும் பயன்பாடும். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் சிவசங்கரன். கவிதை எழுதுவதற்கு கற்றுக் கொடுக்க முடியாது, ஆனால் கற்றுக்கொள்ளலாம். இவருடைய கவிதைகளை வாசிப்பதென்பது கவிதை பற்றிய புரிதலை வளர்த்து கொள்ள உதவும், கற்றுக்கொள்ள உதவும் என்பது எனது அனுபவம். 1980களில் ஈழத்தமிழ் கவிதை பரப்பில் அறிமுகமானவர்களில் முக்கியமான கவியாளுமை இளவாலை விஜயேந்திரன். தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் முனைப்பு பெற்ற காலம் உருவாக்கிய புது கவிதை மரபில் தோன்றிய அல்லது புது கவிதை ஓட்டத்திற் தோன்றிய அதிற் பயணித்த கவிஞர்களில் முக்கியமானவர். புது கவிதையில் தனித்துவ அடையாளம் கொண்ட வீரியமும் எளிமையும் உணர்வு பூர்வமானவையுமான கவிதைகள், விமர்சன பூர்வமானவை, அரசியலை, சமூகத்தை, வாழ்வியலை பிரதிபலிப்பவை, காலத்தின் குரலாக நின்று கேள்விகளை எழுப்புபவை. 1970களின் நடுப்பகுதியில் 15வது வயதிலேயே கவிதைக்குள் பிரவேசித்த இவரின் எழுத்து பயணம் 5 தசாப்தங்களை நெருங்குகின்றது. தமிழ்ச்சூழலில் நன்கு அறியப்பட்ட பல கவிஞர்களுக்கு விஜயேந்திரன் ஆதர்சமாக விளங்குபவர். கவிதை மட்டுமல்ல, பத்திரிகை, இதழியல், இலக்கிய பணிகள், நோர்வேயில் தமிழ் மொழி கல்வி, சமூக செயற்பாடுகள், தாயகம் நோக்கிய மனிதாபிமான பணிகள், இயற்கை பேணல், அரங்கச் செயற்பாடுகள் என இயங்கி வருபவர் அவர். இப்பத்தியின் உள்ளீடு 2 விடயங்களை ஒட்டியதாக அமைகின்றன. இந்த தொகுப்பின் உள்ளடக்கம் என்ன? அதாவது எந்த அடிப்படையில் இந்நூல் தொகுக்கப்பட்டுள்ளது? இந்த தொகுப்பு ஏன் வெளிவருகின்றது? தொகுக்க வேண்டிய அவசியம் என்ன? படைப்புகளின் பெறுமதி என்பது அவற்றின் பிரதிபலிப்பில் உள்ள காலம் கடந்து நிற்கின்ற தன்மையிற் தங்கியுள்ளது. அவ்வாறு காலத்தின் பன்முக கூறுகளை பிரதிபலிப்பதோடு காலம் கடந்து நிற்கின்ற படைப்புகளுக்கு ஓர் உலகம் தழுவிய பொதுத்தன்மையும் உள்ளது. இந்த கவிதைகள் ஏன் தொகுக்கப்பட வேண்டும், இவற்றின் முக்கியத்துவம் என்ன என்ற கேள்விக்கான விடையாக அக்கவிதைகளின் பிரதிபலிப்பும் அவை ஏற்படுத்துகின்ற தாக்கமும் அடிப்படையானவை.
விஜயேந்திரனின் கவிதைகளின் பேசுபொருள் வீரியம், அவை ஏற்படுத்தும் தாக்கம், அவை கடத்துகின்ற உணர்வு, கவித்துவ அழகியல், கால பிரதிபலிப்பு, காலம் கடந்து வாழக்கூடிய அக்கவிதைகளின் தன்மை என்பனவே இத்தொகுப்பு உருவாக்கத்திற்கான அடிப்படைகள். இவரது கவிதைகள் கால பிரதிபலிப்பு, காலம் கடந்த தன்மை, பேசுபொருள், வடிவம், உத்தி, மொழி சார்ந்து முக்கியமானவை. தாயகத்தில் வாழ்ந்த காலத்தில் எழுதப்பட்ட கவிதைகளின் சமூக அரசியல் வாழ்வனுபவங்கள், புலம்பெயர் வாழ்வு, இந்த இரண்டு வாழ்வனுபவங்களையும் இணைக்கின்ற அம்சங்கள் என்பனவாக இவருடைய கவிதைகளின் பேசு பொருட்களை காண முடியும். அத்தோடு தனது மனசாட்சிக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்து கொண்டு விட்டு கொடுப்புகள், சாய்வுகள் அற்ற மனநிலையோடு வெளிப்பட்ட கவிதைகள் என்பதுவும் அவை எழுப்புகின்ற சமூக அரசியல் விமர்சனங்களும் கேள்விகளும் விஜயேந்திரனுடைய கவிதைகளை தனித்துவமானவையாகவும் முக்கியமானவையாகவும் ஆக்குகின்றன. விடுதலையையும் சமூக நீதியையும் அவாவுபவை, ஒடுக்குமுறையையும் அதிகாரத்தையும் எதிர்க்கின்றவை, அரசியற் பிறழ்வுகளை கூர்மையாக விமர்சிக்கின்ற கவிதைகள் என்ற அடிப்படைகளிலும் அவை முக்கியத்துவம் மிக்கவை. இந்த தொகுப்பின் தலைப்பாகியுள்ள எந்த கங்கையில் இந்த கைகளை கழுவுவது என்ற வரிகள் அத்தகையதொரு காலக்குரலான படிமம். அந்த படிமம் இடம்பெற்ற கவிதை உட்பட்ட இவரது கவிதைகளை ஈழத்தின் சமூக இலக்கிய விமர்சன முன்னோடி பேராசிரியர் க. சிவத்தம்பி பல இடங்களில் விதந்துரைத்திருக்கின்றார். 1985 கால பகுதியில் உரையாடல் ஒன்றில் ஒரு வெளிநாட்டு ராஜதந்திரி தமிழ் போராளி இயக்கங்களின் வன்முறைகளுக்கு எதிராக தமிழர்கள் குரல் எழுப்புவதில்லை என்ற குற்றச்சாட்டினை முன்வைத்த போது பேராசிரியர் க. சிவத்தம்பி சொல்லப்படாத ஒரு செய்தி என்ற தலைப்பில் அமைந்த மேற்சொன்ன படிமம் இடம்பெற்ற கவிதையை முழுவதுமாக வாசித்து காட்டி அக்கூற்றை மறுத்துரைத்துள்ளார். விஜயேந்திரன் அவர்கள் தீவிரமாக கவிதை தளத்தில் இயங்கிய காலம் என்று பார்த்தால் அது 80களின் ஆரம்பத்திலிருந்து 90களின் நடுப்பகுதி வரையான 15 ஆண்டுகள். அதனை தீவிரமாக இயங்கிய காலம் என்பதாக அல்லது தீவிரமான கவிதைகளை எழுதிய காலம் எனவும் சொல்லலாம். அவற்றில் ஆகக்கூடிய அரசியல் வீச்சினையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் கவிதைகள் தாயகத்தில் வாழ்ந்த காலத்தில், அதாவது 80களின் நடுப்பகுதியிலிருந்து 80களின் இறுதி காலங்களில் எழுதியவை. முன்னர் தொகுக்கப்படாத அதேவேளை பத்திரிகைகள், இதழ்கள், சஞ்சிகைகளில் வெளிவந்த கவிதைகள் அவை. அவற்றை தேடி கண்டடைவதுதான் பெரும் சவாலான பணியாக இருந்தது. அவற்றோடு 1999இல் வெளிவந்த நிறமற்று போன கனவுகள் தொகுப்பில் இடம்பெற்ற கவிதைகள் இதில் மறுபதிப்பு கண்டுள்ளன. தொகுப்பின் இறுதியில் இவருடைய பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. பாடல்கள் எனும்போது தாயகத்திலும் தமிழகத்திலும் நோர்வேயிலும் இருவெட்டுகள், நடனங்கள், நாடகங்கள், அரங்க நிகழ்வுகளுக்காக எழுதப்பட்ட பாடல்கள் அவை. எழுதுபவற்றை சேகரித்து வைக்கின்ற பழக்கம் விஜயேந்திரனிடம் இல்லை என்ற குறையை சொல்ல வேண்டியும் உள்ளது. அவரே இது குறித்த சுய விமர்சனத்தை கொண்டிருக்கின்றார். சேகரிக்கின்ற பழக்கமின்மையாலும் கவிதைகள் பல காணாமற் போயுள்ளன. அதிகமாக எழுதி குவித்தவர் அல்ல, எழுதியவற்றில் அன்னளவாக கால்வாசி ஏனும் காணாமற் போய்விட்டன அல்லது அழிந்துவிட்டன. கடந்த 20 ஆண்டுகளாக இவர் கவிதைகளை பெரிதாக எழுதவில்லை. அவ்வப்போது சில கவிதைகளும் பாடல்களும் எழுதியிருக்கின்றார். இவர் போன்ற படைப்பாளிகள் தொடர்ந்து எழுதுவது கவிதை உலகின் செழுமைக்கு பங்களிக்கக்கூடியது. இது இவருடைய எல்லா கவிதைகளையும் கொண்ட தொகுப்பா என்றால் இல்லை என்பதே பதில். ஆயினும் இது இவருடைய கவிதைகளை கொண்ட முழுமையான தொகுப்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இவர் எழுதிய எல்லா கவிதைகளையும் கண்டடைய முடியவில்லை. அவற்றை கண்டடைவது சாத்தியமான விடயமும் அல்ல. தாயகத்தில் வாழ்ந்த காலத்தில் எழுதிய கவிதைகள் பலவற்றின் கையெழுத்து பிரதிகளிலிருந்து பிரசுரமான கவிதைகளின் மூலப்பிரதிகள் வரை பாதுகாக்கப்படாமலும் காணாமற் போயும் அழிந்தும் போயுள்ளன. தேடி கண்டடையக்கூடியவற்றை இயலுமான வரை தேடி கண்டடைந்து இத்தொகுப்பில் உள்ளடக்கி இருக்கின்றோம். கவிதைகளும் பாடல்களும் கால வரிசையர் தொகுக்கப்பட்டுள்ளன. அவருடைய எல்லா கவிதைகளையும் கண்டடைய முடியவில்லை என்றாலும் இந்த தொகுப்பு விஜயேந்திரன் என்ற கவிஞனின் பரிமாணங்களை மதிப்பீடு செய்ய உதவும். பல ஆண்டு கால கவிதை இயங்குதலை தமிழ் கவிதை இலக்கியத்தின் செழுமைக்கான அவரது பங்களிப்பினையும் பிரதிபலிக்கும் என்பதை உறுதியாக கூற முடியும்.
பத்திரிகை இதழியற் துறைகளிலும் சிறுகதை, நாடகம், கவிதை என பல தளங்களில் இயங்கியவர். இருப்பினும் கவிதை தான் அவருடைய முதன்மை அடையாளம். கவிதைகள் அல்லாத அவருடைய பிற எழுத்து வடிவங்களையும் தொகுக்க வேண்டுமென்ற விருப்பமும் எமக்குள்ளது. விஜயேந்திரனின் எழுத்துக்கள் என்ற தலைப்பின் கீழ் அனைத்தையும் தொகுக்கும் முயற்சியிற்தான் முதலில் இறங்கினோம். பிற எழுத்து வகைமைகளையும் சேகரிக்க தொடங்கியிருந்தோம். ஆனால் கவிஞனாக அவருடைய முக்கியத்துவத்தினை பிரதிபலிக்கின்ற வகையில் தனி தொகுப்பின் அவசியம் கருதி கவிதைகள் மட்டும் தொகுக்கப்படும் முடிவினை எடுத்தோம். ஏனைய எழுத்துக்களை தனி தொகுப்பாக கொண்டு வரும் முயற்சியை பிரிதொரு சந்தர்ப்பத்தில் முன்னெடுப்போம். ஈழத்தின் புது கவிதை சார்ந்த வரலாற்றினை, அவை செலுத்துகின்ற சமூக அரசியல் தாக்கத்தினை, கவிதை வடிவத்தினை, வெளிப்பாட்டு உத்திகளை இவருடைய கவிதைகளை தவிர்த்துவிட்டு பேசிவிட முடியாது. அன்றைய நிகழ்வு, அங்கு வாசிக்கப்பட்ட மற்றும் ஆற்றுகை செய்யப்படும் கவிதைகள், உரைகள், நூல் அறிமுக குறிப்புகள் அதற்கு கட்டியம் கூறின. நூலுக்கு பேராசிரியரும் கவிஞருமான எம். நுமான் வழங்கிய அணிந்துரையில் விஜயேந்திரனின் கவித்துவ வீச்சும் பாடுபொருளும் அழகியலும் குறித்த துல்லியமான பார்வையை காணலாம். விஜயேந்திரன் என்ற கவி ஆளுமை உருவாகுவதற்கு ஏதுவாக அமைந்த சூழலிலிருந்து அவருடைய இலக்கிய, இதழியல், ஊடகத்துறை பங்களிப்போடு தமிழ் மொழி கல்வி, சமூக பங்களிப்புகள் குறித்த விரிவான தகவல்களை தொகுப்புரையில் பதிவு செய்திருக்கின்றோம். படைப்பாளியாகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் விஜயேந்திரனின் பங்களிப்பினை பதிவு செய்துள்ள வகையில் ஒரு வரலாற்று ஆவண நோக்கு நிலையிலும் தொகுப்புரை பதிவாகியுள்ளது. நண்பர்கள் பலருக்கும் விஜயேந்திரனின் ஆரம்ப கால கவிதைகளை தொகுக்க வேண்டும் என்ற எண்ணம் நீண்ட காலமாகவே இருந்திருக்கின்றது. அவற்றை தேடி கண்டடைவதிலும் ஒருங்கிணைப்பதிலும் நிலவிய சவால்களே இத்தாமதத்திற்கான காரணம் என தோன்றுகிறது. இத்தகைய ஒரு கவி ஆளுமையின் கவிதைகள் காணாமற் போவதை அனுமதிக்கலாகாது. அவை காலங்கள் தாண்டியும் பரவலாக வாசிக்க வேண்டும் என்ற வேணாவும் அக்கறையும் இத்தொகுப்புருவாக்கத்திற்கான காரணிகளில் முதன்மையானது. அத்தோடு சிறந்த படைப்பாளியான விஜயேந்திரனின் கவித்துவ ஆளுமை மதிக்கப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்பதும் மற்றுமோர் உந்துதல். தமிழகத்தில் நூல்களின் பதிப்பாக்க, வெளியீடு மற்றும் விற்பனை துறைகளில் நீண்ட கால அனுபவமும் பாரம்பரியமும் மிக்க காலச்சுவடு பதிப்பகத்தின் அனுசரணையுடன் கூடல் என்னும் புதிய பதிப்பகம் ஒன்றையும் உருவாக்கும் முயற்சியின் முதல் வெளியீடாகவும் இந்நூல் அமைந்துள்ளது. இந்நூலாக்கத்தினையும் இந்நிகழ்வினையும் நண்பர்கள் இணைந்து முன்னெடுத்திருக்கின்றோம்.
கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கிய கவிதைகளை தேடும் பணி நூல் அச்சுக்கு போகும் வரையான 8 மாத உழைப்பு 20/5/23 இலக்கிய கலை அரங்க நிகழ்வாக ஓஸ்லோவில் ரோமன் சீன் நிறைவடைந்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. நன்றி.